Mahinda போல் தன்னை காட்டிக்கொண்ட அனுரவின் அமைச்சர் ஸ்ரீதரன் கொடுத்த பதிலடி. யாரையும் காட்டிக் கொடுக்கவில்லை உதய கம்மன்பிலவிடம் கதறிய பிள்ளையான். மின் கட்டண குறைப்பு நாட்டு மக்களுக்கு வெளியான தகவல். தமிழர் பகுதியொன்றில் அரச உத்தியோகத்தரை தாக்கிய காவல்துறை உத்தியோகத்தர்கள். வடக்கை கைப்பற்ற துடிக்கும் அனுர அரசாங்கம், தமிழ் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நிராகரிக்கப்பட்டுள்ள வேட்பு மனுக்களின் நீதிமன்ற தீர்ப்பு விடுக்கப்பட்டுள்ள அறிவித்தல். யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் மலையென குவிக்கப்பட்டுள்ள குப்பைகள், பொதுமக்கள் கடும் சிரமம். தமிழர் பகுதியொன்றில் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட மோட்டார் சைக்கிள்கள், மூவர் படுகாயம். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழ் மக்களின் அடிப்படை அரசியல் உரிமையை சரியான முறையில் கொண்டு செல்ல முடியாது. mahinda போல அனைத்து மக்களும் ஒன்றாக வாழலாம் என விஜித ஹேரத் கூறுவது சாத்தியமற்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் கரைச்சி பிரதேச சபையின் கல்மடு நகர வேட்பாளரை ஆதரித்து கல்மடு கிராமத்தில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். குருந்தூர் மலையில் எந்த ஒரு கட்டுமானங்களும் செய்யக்கூடாது என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இருப்பினும் தீர்ப்பை மீறி பௌத்த விகாரை கட்டப்பட்டது. ஏன் அதை இந்த அரசாங்கத்தால் தடுத்து நிறுத்த முடியவில்லை? தமிழர்களின் காணிகள் வலுக்கட்டாயமாக பிடிப்பது, தமிழர்களை இரண்டாம் குடிமக்களாக அகற்றுவது நியாயமற்றது என்றும் அவர் இதன்போது மேலும் குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சி ரவீந்திரநாத்தை கடத்தி காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் தன்னை இன்று சந்தித்த அவரின் சட்டத்தரணி உதய கம்மன்பிலவிடம் தான் யாரையும் காட்டிக் கொடுக்கவில்லை என்று கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கை ஆட்சியாளர்கள் தன்னை நன்றாக பயன்படுத்திவிட்டு இப்போது கைவிட்டு விட்டார்கள் என்றும் அவர் கவலையுடன் குறிப்பிட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகளின் போது தான் யார் மீதும் பழியை சுமத்தவில்லை அல்லது காட்டிக் கொடுப்புகளை செய்யவில்லை என்றும் அப்படி செய்வதாக சொல்லி கூறி பலர் கைது செய்யப்பட உள்ளதாக சமூக ஊடகங்களில் வந்த செய்திகள் தவறானவை என்றும் குறிப்பிட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் முன்னிலையில் இன்று முப்பது நிமிடங்கள் பிள்ளையானோடு உரையாடிய போது உதய கம்மன்பிலவிடம் பிள்ளையான் இவ்வாறு குறிப்பிட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் குறித்து இப்போது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் கம்மன்பிலவுக்கு விளக்கமளித்த பிள்ளையான் அரச சாட்சியாளராக மாறி ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்குமாறு தமக்கு அழுத்தங்கள் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். கடத்தல் விவகாரம் தொடர்பில் தாம் கைது செய்யப்பட்ட போதிலும் இப்போது ஈஸ்டர் ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தை தன்னுடன் கோர்ப்பதற்கு விசாரணையாளர்கள் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் உதய கம்மன்பிலவிடம் அவர் தெரிவித்தார். ஈஸ்டர் ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்ட போதும் அது குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என கூறும் பிள்ளையான் இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களையும் வெளியிட்டுள்ளார். இதனால் சிலர் கைது செய்யப்பட உள்ளதாக வெளிவந்துள்ள தகவல்களை முற்றுமுழுதாக அவர் நிராகரித்தார். அரசாங்கத்தின் விசாரணைகள் அரசியல் ரீதியாக மேற்கொள்ளப்படுவதாகவும் போர்க்காலத்தில் தன்னை நன்கு பயன்படுத்திய இதே தரப்பினர் தற்போது அரசியல் காரணங்களுக்காக தன்னை பழிவாங்குவதாகவும் இது தொடர்பில் ஜனநாயகத்தை விரும்பும் தரப்பினர் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை முன்வைத்துள்ளார். தன்னுடைய விசாரணை அறையில் உறங்குவதற்கு கூட ஒழுங்கான வசதிகள் இல்லை என்றும் தரையில் படுத்து உறங்க வேண்டிய நிலை இருப்பதாகவும் உதய கம்மன்பிலவிடம் சுட்டிக்காட்டிய போது அங்கு பாதுகாப்புக்கு நின்றிருந்த காவல்துறையினரை இந்த விடயத்தில் கடிந்து கொண்ட கம்மன்பில உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வர உதவிய பிள்ளையானுக்கு இப்படியான அநீதிகளை செய்வது நியாயமா? இப்படியானவருக்கு படுக்கை வசதி கூட செய்யாமல் இருப்பது மோசமான நடவடிக்கை இல்லையா என்றும் கேள்வி எழுப்பினார். எவ்வாறாயினும் இந்த விவகாரம் குறித்து பிள்ளையானிடம் கேட்டு அறிந்து கொண்ட உதய கம்மன்பில இது தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ளார். பிள்ளையானின் சட்டத்தரணி என்ற வகையில் அவரை அடிக்கடி பார்த்து நீதிமன்ற செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான திட்டங்களை வகுத்துள்ளதாக இதன் பொழுது உதய கம்மன்பில உறுதியாக தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை மேலும் கட்டண குறைப்பை மேற்கொள்ளக்கூடாது என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை மத்திய வங்கி வெளியிட்ட வருடாந்த பொருளாதார மதிப்பாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டியது. அதே சமயம் இலங்கை மின்சார சபை அதன் செலவுகளை குறைக்காமல் மேலும் கட்டண குறைப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு இல்லாத நிலையில் இலங்கை மின்சார சபையின் நிதி செயல்திறன் குறையலாம் என மத்திய வங்கி எச்சரித்துள்ளது. மின் அமைப்பின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யும் நோக்கில் இலங்கை மின்சார சபை வெளியிடும் குறும் செய்தி கிடைக்கப்பெறும் பட்சத்தில் வீட்டின் கூரைகளில் உள்ள சூரிய மின் படலங்களை செயலில் இருந்து நீக்குமாறு சூரிய மின்சக்தி படலங்களின் உரிமையாளர்களிடம் மின்சார சபை வேண்டுகோள் விடுத்துள்ளது. கிளிநொச்சியில் அரசு உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கிய சம்பவத்தோடு தொடர்புடைய காவல்துறைக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைக்காக அழைப்பு விடுத்துள்ளது. குறித்த விடயத்தை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி கனகராஜ் தெரிவித்தார். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த வாரம் நீர்ப்பாசன திணைக்களத்தில் பணியாற்றிய சாந்தபுரம் கிராமத்தைச் சேர்ந்த அரச உத்தியோகத்தர் ஒருவரை கிளிநொச்சி காவல் நிலையத்தைச் சேர்ந்த இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் தாக்கியுள்ளனர். இதையடுத்து தாக்குதலுக்குள்ளான அரச உத்தியோகத்தர்கள் காரணமின்றி தன்னை தாக்கி விலங்கிட்டதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவிட்டார். குறித்த முறைப்பாட்டின் பிரகாரம் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்துக்கு சம்பந்தப்பட்ட காவல்துறை உத்தியோகத்தர்கள் கிளிநொச்சி காவல் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் கிளிநொச்சி மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஆகியோரை விசாரணைக்கு வருமாறு மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பாணை விடுத்துள்ளது. வடக்கில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் அத்தனையும் தாங்கள் வெல்ல வேண்டும் என்ற முனைப்பில் தேசிய மக்கள் shakthi ஜேவிபி ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்களின் இந்த நடவடிக்கையை தமிழ் மக்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பு மனுக்கள் அனைத்தும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது நடைமுறைக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகளை தேர்தல் திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. இதே நேரம் சொல்லளவில் அனைவரும் சமம் என்று கூறும் அனுர தரப்பினர் அவர்களுக்குள் மறைந்திருக்கும் ஜேவிபி என்ற தோற்றத்தின் உண்மையான செயற்பாட்டை காட்டுகின்றனர். இதை இன்று நேரடியாகவே காண முடிகிறது. இதேவேளை ஏற்கனவே திறந்துவிடப்பட்ட வீதிகளை இன்று யுத்த காலத்தில் இருந்ததை விட மிகவும் கடுமையான நிபந்தனைகளோடு திறந்துவிட்டு வாக்குக்காக நாடகமாடுகிறார்கள்.
இதுவரை எவ்வொரு ஊழலையும் முறைகேடுகளையும் கட்டுப்படுத்தவில்லை. அதைவிட தேர்தல் கால நடைமுறை முறைகளை தேர்தல் திணைக்களத்தின் ஆதாரத்துடன் கூறி கைது செய்யவில்லை. அத்துடன் உள்ளூராட்சி மன்றங்களை கட்டுப்படுத்தும் அதிகாரம் மாகாண சபைக்கு இருக்கிறது, அது மத்திய அரசுக்கானதல்ல. இதனிடையே பொதுத் தேர்தலில் யாழ்ப்பாணத்திலிருந்து மத்திக்கு மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்ததால் தமிழ் மக்களின் அரசியல் விடயங்கள் தொடர்பில் தாங்களே தீர்மானிப்போம் என்ற மமதையுடன் இன்று அவர்கள் பேசுகிறார்கள். இதே நேரம் நாங்கள் மாகாணத்துக்கு இருக்கின்ற குறைந்தபட்ச அதிகாரங்களை முழுமையாக நிறைவேற்றி அதன் பின்னர் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என கூறுகிறோம். அத்துடன் உள்ளூராட்சி மன்றங்கள் எமக்கான வலுவான அதிகாரமாகும். இதை தமிழ் மக்கள் தமக்கானதாக உறுதி செய்வது அவசியம். இவ்வாறான பின்னணியில் தேசிய மக்கள் சக்தியின் பித்தலாட்டம் மக்களுக்கு தெரிய வந்துள்ளது. இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தால் அந்த மனுக்கள் மற்றும் வழக்கு தீர்ப்புகளின் பிரதிகளை குறித்த மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல் அலுவலகத்துக்கு வழங்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்ட சில வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக நீதி கோரி பல கட்சிகள் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளன. இந்நிலையில் வேட்பு மனுக்கள் தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் மனுக்கள் மற்றும் வழக்கு தீர்ப்புகளின் பிரதிகளை குறித்த மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல் அலுவலருக்கு வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. யாழ் நல்லூர் பிரதேச சபையின் குப்பை சேமிப்பு மையத்தில் குவிக்கப்பட்டுள்ள குப்பைகள் மற்றும் அவை எரியூட்டப்படுவதால் ஏற்படும் புகையால் அந்த பகுதி மக்கள் கடும் அசௌகரியங்களுக்கு உள்ளாவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்தார். அவர் தன்னுடைய முகநூல் பதிவில் இதனை குறிப்பிட்டார். காரைக்கால் இந்து மயானத்தின் அருகில் அமைக்கப்பட்டுள்ள நல்லூர் பிரதேச சபையின் குப்பை சேமிப்பு மையத்தில் தொடர்ந்து குப்பைகள் கொட்டப்பட்டு வானளாவிய அளவில் சேமிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் சுற்றுவட்டார மக்கள் கடும் அதிருப்தியுடனும் சுகாதார அச்சத்துடனும் வாழ்ந்து வருகின்றனர். இந்த குப்பைகள் அவ்வப்போது எரியூட்டப்படுவதால் துர்நாற்றம், புகை மற்றும் சுகாதார கேடுகள் ஏற்படுகின்றன. இது தொடர்பில் பலமுறை பொதுமக்கள் முறையிட்டிருந்தும் பிரதேச சபையினர் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்றும் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் நேற்று வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் இடம்பெற்றது. வவுனியா பூந்தோட்டம் பாடசாலை திசையில் இருந்து வவுனியா நகரம் நோக்கி சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளுடன் எதிர் திசையில் பயணித்த மற்றொரு மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரு பெண்கள் மற்றும் இளைஞர் ஒருவர் காயமுற்ற நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வவுனியா போக்குவரத்து காவல்துறையினர் இந்த விபத்து சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல், ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களின் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது.
அத்துடன் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மத்திய, சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற பொழுதுகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகள் சாதாரண அலையுடன் காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.